ஆனால் இந்த ராகு கேது அப்படி கிடையாது. ஜென்மஸ்தானத்தில் இருந்து இப்போ விரயஸ்தானத்துக்கு போயிருக்கிறார். அதனால் என்ன அப்படின்னா, என்கிட்ட கையில் காசு இல்லைங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த உடைய விரயம் வந்து விபத்தோ தண்டமோ ஹாஸ்பிட்டல் செலவோ, ரெண்டாவது தேவையில்லாத மானபங்கம் செலவுகள், இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துல போய் முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, கடன் உடனப்பட்டாவது இடம், மண்மனை, பூமி, திருமணம், இந்த மாதிரி சுபகாரியம் பண்ணிட்டீங்கன்னா இந்த விரைய ராகு உங்களுக்கு வந்து கெடுபலன் கண்டிப்பாக தரமாட்டார். நீங்கள் பயப்பட வேண்டாம். அளவுக்கு மிஞ்சி போனால் அமிர்தம் விஷம்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஞ்சாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம் உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தேதிக்கு மேலே தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா தனஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதனால் பிள்ளைங்களுக்கே பாருங்கள், அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உடல் உபாதைகள், உடம்பு சரியில்லாத போகிறது, சளி, ஜுரம், இருமல், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை. வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில், கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில், ரிஷப லக்னத்தில், புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காண காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய ராசி. இந்த மீன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி குருவாக இருந்தால் மற்ற ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் அள்ளி அள்ளி கொடுக்குறவர் தான் குரு பகவான். அவன் மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டிய குரு தன்னுடைய சொந்த ராசிக்கு கொடுக்க மாட்டாரா? கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒன்றரை வருட காலமாகவே உங்கள் ஜென்மத்தில் இருந்து வந்த ராகு கேது பகவான், அதாவது ராகு பகவானாகப்பட்டவர் இந்த வைகாசி மாதம் இன்னைக்கு நாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு மாறுறார். உங்களுடைய காலை சுற்றிக்கிட்டு இருக்க இருந்து வந்த ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து வெளியில் போனது இது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஒன்றரை வருஷமாகவே கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுதுன்ற கணக்கில் உக்காந்துக்கிட்டு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு நிலமையில ஒன்றரை வருட காலமாக அவ்வளோ ஒரு போராட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அப்படி உங்கள் ஜென்மத்தில் ராகு இருக்கும்போது கரெக்டாக உங்களுக்கு வந்து கரெக்டாக விரைய சனியாக இருந்தார். இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்த்து மீன ராசிக்காரங்களை ஒரு படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்தார். அதாவது உரலுக்கு ஒரு பக்கத்தடி, மத்தாளத்துக்கு இரு பக்கத்தடின்ற மாதிரி மீன ராசிக்காரங்களுக்கு ராகு பார்த்தா ஜென்ம ராகு, சனி பகவான் பார்த்தா விரைய சனி. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா என்னால் ஒன்றுமே பண்ண முடியலைங்க. கடன் பிரச்சனை பார்த்தா ஒரு பக்கம் கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது. வீட்டில் பார்த்தா என்னோடய மனைவி மக்கள் தாய் தந்தை குடும்பத்தை பார்த்தா ஒரு வகையில் பார்த்தா எனக்கு அவங்களால கண்டிப்பாக மன உளைச்சல் இருக்குது. தொழில் ரீதியாக பார்த்தா வேலைக்கு போன இடத்துல பார்த்தாலும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்குது. இதுக்கிடையில் பார்த்தா நான் ஒரு காரியத்தை செய்யலாம், ஒரு காரியம் பண்ணலாம், ஒரு பொருள் வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு கட்டலாம், அதாவது ஒரு சுபகாரியம் பண்ணலாம் நினச்சாலும் பண்ண முடியல. ஜானி ஏறினா முளம் சரியுது. இவ்வளோ ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற ஒரு நிலைமையில் இருந்து வந்த ராசி தான் இந்த மீன ராசி. அப்படியாப்பட்ட மீன ராசிக்கு இந்த முக்கியமாக இந்த மூணு கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நடந்த சனி பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பயிற்சி அடைஞ்சார். இப்போ பொதுவாக பார்த்தா குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு போயிட்டார். அப்படி போனதுனால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கோ, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை செய்கிறவங்களுக்கோ, குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கோ, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக சுகஸ்தான குரு நீங்கள் வந்து சொந்தமாக அதாவது வீடோ அப்பார்ட்மெண்ட்டோ சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. மெயினாக கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது வந்து முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குருவாக இருந்து சொல்லி கொடுக்குறவங்களுக்கு, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுயதொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது கஷ்டத்தோடு கலந்து உங்களுக்கு சுபவிரயம் நடக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டுங்க. ஏதாவது ரொம்ப நாள் அவங்களோட கனவுகள் நனவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா?
அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து சுகஸ்தான குருவாக இருக்கிறதுனால குறிப்பாக அம்மா ஏதாவது ஒரு ஜாப்லேயோ தொழில்லையோ இல்லை சுய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? நாலாம் இடம்ன்றது மாதிரஸ்தானம், அம்மாவோடைய வீடு. அம்மா வீட்டுக்கு குரு பார்வை குரு போயிருக்கிறதுனால கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தா ஒன்றரை வருஷமாக உங்கள் வீட்டில் ஜென்ம ராகுவாக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் காலு சுற்றிக்கிட்டு இருந்த ராகு பகவான் கரெக்டாக இப்போ விலகி, ஏன்னா மற்ற கிரகமாக இருந்தால் ஒன்றாம் இடத்துலேருந்து இப்போ ரெண்டாம் இடத்துக்கு போயிருப்பார். அதாவது ஜென்மத்திலிருந்து குடும்பஸ்தானத்துக்கு போயிருப்பார். ஆனால் இந்த ராகு கேது அப்படி கிடையாது. ஜென்மஸ்தானத்தில் இருந்து இப்போ விரயஸ்தானத்துக்கு போயிருக்கிறார். அதனால் என்ன அப்படின்னா என்கிட்ட கையில் காசு இல்லைங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த உடைய விரயம் வந்து விபத்தோ தண்டமோ ஹாஸ்பிட்டல் செலவோ, ரெண்டாவது தேவையில்லாத மானபங்கம் செலவுகள், இந்த மாதிரி தேவையில்லாத இடத்துல போய் முடிஞ்சிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கடன் உடனப்பட்டாவது இடம், மண்மனை, பூமி, திருமணம் இந்த மாதிரி சுபகாரியம் பண்ணிட்டீங்கன்னா இந்த விரைய ராகு உங்களுக்கு வந்து கெடுபலன் கண்டிப்பாக தரமாட்டார். நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ ராகு பகவான் வந்து விரய ராகுவாகவும் கேது பகவான் வந்து ரோகஸ்தான கேதுவாக வந்திருக்கிறதுனால நூறு சதவீதம் வந்து பார்த்துட்டிங்கன்னா முப்பது சதவீதம் தான் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ எழுபது சதவீதம் விவசாயத்தில் நஷ்டம், குடுக்கல் வாங்கல தடை, உடல் உபாதைகள், இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடை அலங்காரம் இந்த மாதிரி விஷயமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அழகு பொருள் வச்சு நம்ம வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் முடக்கமான நேரம்தான். வர மாதிரி தே வரும், போகிற மாதிரி போயிடும், அப்படியே மேலே போய் தள்ளி விட்ட மாதிரி தான். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அழகு சம்மந்தப்பட்டது ஒரு, அதாவது ஜவுளிக்கடை, நான் இன்றைக்கி வந்து நகைக்கடை, ஃபேன்சி ஸ்டோரு, இந்த மாதிரி ஒரு அழகுக்கு சம்மந்தப்பட்ட பொருள் எது செய்கிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். இப்படி இருந்தால் கூட மொத்தத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கட்டன்றது வந்து ஜென்ம சனி இப்போ வந்ததுனால சனி பயிற்சி நல்லா இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி மட்டும்தான் உங்களுக்கு ஒரு அறுபது சதவீதம் இப்போ நல்லா இருக்குதுங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ குரு வந்து நாலாம் இடத்துல போய் நட்பை உக்காந்துருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாக மீனராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும், சாதிக்கணும், பண்ணணும்னு. ஆனால் உங்களால் மற்றவங்க தான் நல்லா இருக்கிறாங்களே தவிர நீங்கள் நல்லா இல்லை. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலை உங்கள் விரலுக்கு தகுந்த வீக்கத்தோடு வச்சுக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதம் நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? அளவுக்கு மிஞ்சி போனால் அமிர்தம் விஷம்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஞ்சாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்திர பாக்கியம் உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு தேதிக்கு மேலே தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா தனஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி புதன் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார்.
அதனால் பிள்ளைங்களுக்கே பாருங்கள், அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு உடல் உபாதைகள், உடம்பு சரியில்லாத போகிறது, சளி, ஜுரம், இருமல், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை, அது மாதிரி ஸ்கின் அலர்ஜி, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை வரும். சின்னதாக இருக்கும்போதே கொஞ்சம் கவனமாக அதை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது படிப்பில் கொஞ்சம் மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா இன்றைக்கி படிப்புக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல போய் நீச்சம் அடைஞ்சதுனால இன்றைக்கி இருபத்தி நாலு தேதிக்கு மேலே கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி தைரியஸ்தானத்துக்கும் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி சுக்கிர பகவான் போய் இப்போ உங்கள் ஜென்மஸ்தானத்தில் இருக்கிறதுனால பொதுவாக ஒரு கிரகம் வந்து ஜென்மத்தில் வந்த கிரகம் அது நல்ல வேலை செய்யாது. அப்படி பார்த்தா சுக்கிர பகவான் வந்து இந்த மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு பாருங்கள், மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அப்புறம் உங்களுடைய ஜென்மத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அப்போ குறிப்பாக யாருக்கு நல்லா இருக்குது? சுக்கிரன் அப்படின்றது குறிப்பாக ஒரு பெண். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட மனைவிக்கோ தாய்க்கோ உங்களோட பெண் பிள்ளைகளுக்கோ இல்லை குறிப்பாக நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சுக்கிரன் ஆகப்பட்டது பதினேழாம் தேதி பெயர்ச்சியாகிறார் பார்த்தீங்களா, பதினேழாம் தேதிக்கு மேலே தான் உங்களோட ஹெல்த்து நல்லாயிருக்கும், உங்களோட படிப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஆரோக்கியங்கள் கண்டிப்பாக மேம்படும். அன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முடிவு கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக இருந்திருக்கலாமோ, ஏன் நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பதினேழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் மாதுரஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா கலஸ்தரஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான் இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. படிப்புக்கு இப்போ சூப்பராக இருக்கும். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் பகவான் ரெண்டாம் இடத்துல கல்வி ஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் பார்த்தா படிப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஆனால் இதே மாதிரி கரெக்டாக இருந்தால் பரவாயில்ல, ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் அந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார். அடுத்து தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதியிலிருந்து குறிப்பாக இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்போ அந்த புதன் கூடவே அந்த சூரியன் கூடவே புதன் போய் சேரும்போது அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அப்போ ஏற்படும் போது உங்களோட டாக்குமெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களோட லோனுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது நீங்கள் ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியாகும். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் இப்போ மூணாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பகையாக இருக்கிறதுனால மனசுக்குள்ளார எவ்வளோதான் தெம்போ தைரியத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தால் கூட ஆனால் அப்பயும் மனசுக்குள்ளே ஒரு பயம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து அது ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சூரிய பகவான் ஏன்னா மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் பகையை உக்காந்துருக்கிறார். அப்படி உட்காந்த காலம் என்ன அப்படின்னா முடியுன்ற தன்னம்பிக்கை உண்டு, பயம் கலந்து உண்டு.
அதனால் என்ன அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை இருக்கிறதுனால திருநள்ளாறு போயிட்டு வந்தாவே கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி லாபஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி சனி பகவான் ஜென்மத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கொஞ்சம் அந்த உடம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, இந்த மாதிரி ஹெல்த்து பிரச்சனை, ஸ்கின் அலர்ஜிக்கு சம்மந்தப்பட்டது, அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த ஆஸ்துமா பிரச்சனை, அதை விட பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த இரும்பலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமெல்லாம் வரும்போது சின்ன பிரச்சனையாக தான் இருக்கும். ஆனால் அதனால் ரொம்ப நமக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இருந்தால் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி பகவான் போய் உங்கள் ஜென்மத்தில் உட்காந்ததுனால கண்டிப்பாக சின்ன சின்ன ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார், வைரஸ் மாதிரி. அதை மட்டும் கண்டிப்பாக கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஏன்னா எப்படி பார்த்தாலும் மீன ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நல்லா இருக்குது, குரு பயிற்சி மட்டும் நல்லா இருக்குது. இதை தவிர எந்த வகையில் பார்த்தாலுமே பெருசாக ஒன்றும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி தெரியல. இதில் ரெண்டு சப்போர்ட் இடையில என்னன்னா, அந்த செவ்வாய் மாறுறது இருபத்தி நாலாம் தேதி, இது ஒரு வகையில் நல்லது. சுக்கிரன் மாறுறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் நல்லது. இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளுமே கண்டிப்பாக மீனராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வாழ்வாதாரத்தை கொஞ்சம் வளர்த்தி விடும். உங்களுடைய ரெண்டாவது ஹெல்த்து, குடும்பம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி அந்த கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட கொஞ்சம் சிக்கல் பட்டுக்கிட்டு இருந்தாலும் ஏதாவது ஒன்று இது விற்றா தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், சொத்து பிரித்தா தான் நான் வாழ்க்கை வாழ முடியும், மொத்தத்தில் எனக்கு இது வந்தால் தான் சாமி என்னோடய அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண முடியும் அப்படின்னா எதுக்குமே உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா பொது பலன்றது வந்து எல்லாத்துக்குமே இது கரெக்டாக பொருந்தும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு சிலருக்கு இது சாதகமாக இருக்கும், ஒரு சிலருக்கு இது பாதகமாக இருக்கும், இல்லைங்களா? ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன், உதவி பண்ணுறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருக்கா, கோச்சாரங்கள் நல்லா இருக்குதா, கிரகத்தினுடைய அதாவது சேர்க்கை நல்ல இடத்துல இருக்கிறாரா, முதல்ல அது பாருங்கள். அது மட்டும் உங்களுக்கு நல்லபடியாக இருந்தார் அப்படின்னா இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு பெருசாக பய பயப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஜென்மச்சனி தான், அதுக்கு ஒரே ஒரு வழி திருநள்ளாறு தான். திருநள்ளாறு போங்க, கண்டிப்பாக திருப்பம் நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.